வணக்கம் விருச்சிக ராசி அன்பு நேயர்களே. மறைந்திருந்த அதிர்ஷ்டம் வெளிப்படும், புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். இனி உங்களுக்குத்தான் பணக்கார யோகம். பொதுவாகவே விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த உலகிற்கு வந்ததே ஒரு காரணமாகத்தான். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வாழும் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடம், ஒரு தூண்டுகோல், ஒரு சக்தி. எங்கு சென்றாலும் அவர்கள் தனித்துவம், கவர்ச்சி, உழைப்பு, ஆழம் ஆகியவற்றால் பிரபலமாவார்கள். அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தளராமல் நிற்பவர்கள். சோதனை, துன்பம், தடைகள், தோல்வி எதுவாக இருந்தாலும் அதை தகர்த்து வெற்றியை தங்களின் பக்கம் கொண்டு வரும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. நான் முடிப்பேன் என்ற உறுதியை இவர்களின் உயிர் மூச்சு. மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் உள்ளம் கடலின் ஆழம் போல. அவர்களுடைய அன்பு சாதாரண அன்பல்ல, எல்லையற்ற பாசம். அவர்களை யாராவது உண்மையுடன் நேசித்தால் அவர்கள் அந்த பாசத்தை 1000 மடங்காக திருப்பித் தருவார்கள். இந்த உலகில் உண்மையான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உயிருடன் இருக்கும் உதாரணமே விருச்சிகம் ராசிக்காரர்கள். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அனைவரின் பார்வையும் தங்கள் பக்கம் ஈர்க்கிறார்கள். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பார்வையிலும் ஒரு மந்திர சக்தி இருக்கிறது போல அவர்களுடைய கரிஸ்மா மற்றவர்களை ஈர்க்காமல் இருக்க முடியாது. மேலும் நண்பர்களாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், தொழில் வாழ்க்கையில் இருந்தாலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அவர்களிடம் சொல்லும் ரகசியம் கல்லறை வரை பாதுகாக்கப்படும். சொன்னால் செய்பவர், வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுபவர். இதுவே இவர்களின் அடையாளம். அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் குறுகிய கனவுகளால் திருப்தி அடைவதில்லை. அவர்களுடைய இலக்கு எப்போதும் மிகப்பெரியது. சாதிக்கும் போது சாதாரண வெற்றியால் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் உயர்ந்த உச்சியை மட்டுமே நோக்கி போவார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களை எதிர்க்க நினைப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களிடம் ஒரு இயற்கையான வெற்றி ஆற்றல் உள்ளது. யாராவது இவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அவர்கள் தாமாகவே வீழ்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஆத்ம சக்தி அவர்களை எப்போதும் பாதுகாக்கும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதையும் எளிதில் பெறமாட்டார்கள். ஆனால் உழைப்பில், உறுதியில், மன வலிமையில் இவர்களுக்கு ஈடில்லை. எவ்வளவு கடின உழைப்பு வேண்டுமானாலும் அதை மேற்கொண்டு இறுதியில் வெற்றியை தங்கள் காலடியில் வைக்க வைப்பார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் யாரையும் நேசித்தால் அது வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அன்பு ஆழமாக, சுத்தமாக, உண்மையாக இருக்கும். அவர்களை அன்பையுடன் நேசிப்பவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களின் ஆசிர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுவிடுவார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில், வணிகத்தில், கலைத்துறையில், அரசியலில், ஆன்மீகத்தில் எங்கு சென்றாலும் உயர்ந்து நிற்பார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு வெற்றி கதை. அவர்களுக்கான செல்வ வளம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். ஆரோக்கியம் வலிமை பெறும். சமூக மரியாதை உயரும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் இயற்கையான ஈர்ப்பு இருக்கும். அவர்கள் பிரார்த்தனை செய்தால் அது உடனடியாக பலன் தரும். அவர்களின் மனசாட்சி, உள்ளுணர்வு, ஆன்மீக சக்தி இவர்களை எப்போதும் உயர்த்தி கொண்டே போகும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறந்ததே உலகிற்கு ஒளியையும் அன்பையும் வலிமையும் ஊக்கத்தையும் தருவதற்காகத்தான். இவர்களை அறிந்தவர்கள், இவர்களுடன் இருந்தவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் தனிமையோ தோல்வியோ அனுபவிக்க மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். லாபங்கள் அதிகளவில் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணத்தை சேமிக்க தொடங்குவீர்கள். நிலம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயங்களில் எதை கொடுத்தாலும் ஆராய்ச்சி செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் ஸ்தானத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரங்களில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழிலிலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இதனால் மனதில் நிம்மதி ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். நீண்ட மாதங்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்து இருப்பவர்கள் கூட தாய்நாட்டில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் இறங்கி வருவது நல்லது. இல்லை விடாப்பிடியாகத்தான் இருப்பேன் என்று தர்க்கம் செய்யும் விருச்சிக ராசியினர் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சனிக்கு சூரியன் பார்வை இருப்பதால் பிள்ளைகள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக கோபத்துடன் இருப்பார்கள். அவர்களை அரவணைத்துக் கொள்வது, அவர்களுக்கு புத்திமதி சொல்வது போல் கட்டளையிடக்கூடாது. வயிறு, முதுகு, முகத்தில் இருக்கும் உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும் யோகம் உண்டாகும். உலகளவில் புகழ் பெறும் யோகம் உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் பெருமாளை வழிபாடு செய்து வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கிரகங்கள் குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கின்றன. அப்போது அவை பிற கிரகங்களுடன் இணைந்து சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. அந்த வகையில் குரு பகவான் விஜயதசமி நாளில் புதன் பகவானுடன் இணைந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்க இருக்கிறார். ஜோதிடத்தில் புதன் கிரகம் புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு, பேச்சு மற்றும் வணிகத்தின் அதிபதியாகவும், குரு பகவான் அறிவு, அதிர்ஷ்டம், கல்வி, திருமணம், குழந்தைகள், செல்வம், தொழில், பணம் ஆகியவற்றின் காரர்களாக விளங்குகின்றனர். இந்த இரண்டு சுபக்கிரகங்களின் இணைவு மங்களகரமானதாகவே கருதப்படுகிறது. தற்போது மிதுன ராசியில் குரு பகவான் பயணித்து வருகிறார். அவர் அக்டோபர் 2ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு கன்னிராசியில் இருக்கும் புதன் பகவானை 90 டிகிரி தொலைவில் அமைந்து நேராக சந்திக்கிறார். இதன் காரணமாக கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகிறது. இந்த யோகம் 12 ராசிக்காரர்களுக்கும் நன்மைகளை வழங்கினாலும் 3 ராசிக்காரர்கள் நல்ல நன்மைகளை பெற உள்ளனர். அதில் விருச்சிக ராசியும் ஒன்று.
ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விஜயதசமிக்கு பிறகு நல்ல காலம் தொடங்க இருக்கிறது. நிதி சிக்கல்களால் கஷ்டப்பட்டு வருபவர்களுக்கு எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்கும். வருகிற நாட்களில் நீங்கள் எந்த மன ரீதியான அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். முன்பை விட நீங்கள் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். உங்கள் ஆளுமைத்திறன் மேம்படும். கடின உழைப்பின் பலன்கள் அனைத்தையும் இந்த காலத்தில் பெறுவீர்கள். சொந்தமாக சொத்து வாங்க நினைப்பவர்களுக்கு யோகம் கைகூடும். அதேபோல் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தந்தை அல்லது தாய் வழி மூலம் பண உதவிகள் கிடைக்கும். சந்திரனின் ஆதிக்கம் காரணமாக நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை என இரண்டிலும் மகிழ்ச்சி நிலவும். அடுத்ததாக இந்த மாத தொடக்கத்திலேயே பல கிரக மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதனால் சில ராஜயோகங்கள் உருவாகின்றன. அந்த வகையில் சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாகியுள்ளது. இதில் செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் துலாம் ராசியில் ஒன்றாக வரும்போது அது சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறது. சதுர்கிரக யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகிறது. இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் சதுர்கிரக யோகத்தால் மோசமான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். அதேபோல் சதுர்கிரக யோகத்தால் சில ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான நெருக்கடிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நெருக்கடிகளையும் ஒன்றாக அனுபவிக்கும் நேரமாக அக்டோபர் மாதம் இருக்கும். அது மட்டுமில்லாமல் சதுர்கிரக யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்டவசமான பலன்களை வழங்கப் போகிறது. இது அவர்களின் பண கஷ்டத்தை இரட்டிப்பாக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கலாம். மேலும் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். குடும்பத்தில் சில பதட்டமான சூழல் நிலவலாம். சொத்து தொடர்பாக குடும்பத்திற்குள் சில சிக்கல்கள் ஏற்படலாம். தனிப்பட்ட உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். இழப்புகள், நம்பிக்கை துரோகங்கள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து விலகிச் செல்வது போன்றவற்றால் கவலைகள் அதிகரிக்கலாம். மொத்தத்தில் சதுர்கிரக யோகத்தால் இந்த மாதம் மிகவும் சவாலான மற்றும் கடினமான மாதமாக இருக்கும். அதேபோல் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டங்களில் பயணங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் அவை விபத்துகள் அல்லது இழப்புகளை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டங்களில் சில பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக விருச்சிக ராசியினர் இந்த மாதம் தங்கள் உள்ளுணர்வுக்கு மதிப்பு அளிக்கும் வகையில் ஒரு மாதமாக இருக்கும். குரு பகவானின் ஆதிக்கம் விருச்சிக ராசியினரின் சிந்தனைகளை ஆளுவார். முக்கியமான சில முடிவுகளை எடுக்க உதவி செய்வார். மேலும் எடுக்கும் முக்கிய முடிவுகள் தங்கள் நிதிநிலையை பாதிக்காத வகையில் பார்த்து கொள்வது அவசியம் எனவும், அனாவசிய செலவுகளை தவிர்த்து பணத்தை சேமிப்பது அவசியம் எனவும், விருச்சிக ராசியினரின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது அவர்களின் நேர்மை மற்றும் தெளிவான செயல்பாடுகள்தான்.
மேலும் காதல் உறவில் காணப்பட்ட ஈகோ சண்டைகளுக்கு முடிவு கொண்டு வருவதோடு காதல் ஜோடிக்கு இடையில் பரஸ்பர புரிதலை கொண்டு வரும் ஒரு விஷயமாக நேர்மை பார்க்கப்படுகிறது. அதாவது காதல் உறவுக்கு உண்மையாக இருப்பதும் நேர்மையாக செயல்படுவதும் உங்கள் காதல் உறவை பலப்படுத்துவதும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது நல்லது. அதாவது தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் வரும் வரை காத்திருக்கும் நபர்கள் தங்கள் காத்திருப்பின் பலனை உணர்வார்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்கள் உற்ற துணையை அடையாளம் காட்டும். அதிலும் முக்கியமாக நீண்ட மாதங்களாக காதல் உறவில் இருக்கும் நபர்கள் பெற்றோர் அனுமதி இல்லாத காரணத்தினால் நண்பர்கள் உதவியுடன் வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யலாம். குரு பகவான் ஆட்சி செய்யும் இன்றைய மாதங்களில் இத்தகைய முடிவுகள் கூடாது. பெற்றோர் அனுமதிக்காக காத்திருப்பது நல்லது. உங்கள் எதிர்காலத்திற்கும் நல்லது. உங்கள் விருப்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதே மாதம் உங்கள் பெற்றோரின் உணர்வுகளுக்கும் மதிப்பு அளிப்பது அவசியம். ஏற்கனவே திருமணம் முடித்த காதல் ஜோடி தங்கள் பெற்றோருடன் மீண்டும் இணையும் வாய்ப்பை பெறுவார்கள். உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சியில் மீண்டும் அவருடன் இணையும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் குடும்ப உறவில் காணப்படும் மனஸ்தாபங்கள் மற்றும் நிதி பிரச்சனைகளை சமாளிக்க இன்றைய மாதம் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. பூண்டு வெங்காயம் சேர்க்காமல் சமைத்த சைவ உணத்தை தானமாக அளிப்பது குடும்ப பிரச்சனைகளுக்கு முடிவு காண உதவியாக இருக்கும். தூரத்து சொந்தம் ஒருவரின் வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் உறவினர்கள் மத்தியில் காணப்பட்ட விரிசலை விரட்டும், மீண்டும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். அதேபோல் தொழில் வாழ்க்கை உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். தொழிற்சாலையில் உண்டாகும் சிறு விபத்து, பொருட்சேதங்கள் உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். மேலும் பெரிய ஒப்பந்தங்களை பெற நீங்கள் செய்யும் செலவுகள் உங்கள் சேமிப்புகளை குறைக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். அளவாக செலவு செய்யுங்கள். எதிர்காலத்தை மனதில் வைத்து கையிருப்பில் கை வையுங்கள். சிக்கனமாக செலவு செய்து எதிர்காலத்திற்கு சேமிக்க பழகுங்கள். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். தொழிலில் லாபம் அதிகமாகும். முதலீடுகளில் லாபம் சிறப்பாக இருக்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் மகிழ்ச்சி நிலைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட காரியங்களில் அடுத்தடுத்து வீடு தேடி நல்ல செய்தி வரும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி எல்லா இடங்களிலும் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்களுடன் நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்களும் நடைபெறும். உத்தியோகம், தொழிலில் வியாபாரம், கல்வி ஆகியவற்றில் இருந்த தடைகள் முழுமையாக விலகும். உங்களின் முயற்சிக்கு கைமேல் பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள்.
மனதில் இருந்த குழப்ப நிலை விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி குவியும். உத்தியோகத்தில் இதுநாள் வரை தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை நிகழும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு அரசு கௌரவம் தேடி வரும். தோல், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்போர் அதில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் வேண்டும். எதிலும் நேர்மறையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் தான் ராசி மற்றும் லக்னத்திற்கு அதிபதி. உங்கள் கடன், நோய், பகை உள்ளிட்ட 6ஆம் இடத்துக்குரியவர். இந்த நிலையில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். பல மகிழ்ச்சியான தகவல்களுடன் அற்புதமான பலன்களையும் கொடுக்கப் போகிறார். கடந்த 3 மாதங்களாக உங்கள் ராசிநாதன் நீச்ச நிலையில் கேது பகவானுடன் இருந்தார். இதனால் ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கும். காரியங்களில் தடைகள் வந்திருக்கும். மகிழ்ச்சி, பணம், லாபம் ஆகியவற்றை குறிக்கும். 11வது இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் லாபம் நன்றாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். இந்த 48 நாட்கள் வாழ்க்கையின் அற்புதமான நாட்களாக மாறப்போகிறது. மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடந்த கால தடைகள் நிவர்த்தியாகும். இறங்கிய காரியங்கள் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம், தொழிலில் உங்களின் தனித்திறமையால் சமூகத்தில் தடம் பதிப்பீர்கள். உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதாரம் உயர்வதால் கடன் சுமை குறையும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் பலவீனமாவார்கள். உங்கள் எதிரிகளை சாமர்த்தியமாக கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். மனதில் இருந்த எதிர்மறை சிந்தனை நீங்கி நேர்மறை சிந்தனை அதிகரிக்கும். ஏனென்றால் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் சிறப்பான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் இருப்போருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உள்ளிட்ட பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம், தொழிலில் சமூகத்தில் அதிகாரம் படைத்தவர்களாக மாறுவார்கள். சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு, தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சீருடை சம்பந்தப்பட்ட பணிகள் நிச்சயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலம் உயர்வை கொடுக்கும். அரசு ஒப்பந்தம் உள்ளிட்ட பணிகள் நல்லபடியாக நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம், வீடு, தொழிலில் உரிய மாற்றங்கள் நிகழும். வெளிநாடு முயற்சி செய்வோருக்கு ஜெயம் உண்டாகும். இன்ப அதிர்ச்சியாக அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் யாரென்று சமூகத்திற்கு நிரூபிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும்.
அதாவது ஜோதிடத்தின்படி சில ராசிகள் இயற்கையாகவே பயணத்தை விரும்பும் குணம் கொண்டவர்கள். அந்த ராசிக்காரர்களுடன் பயணம் செய்வது அவர்களின் தனித்துவமான குணங்களால் உங்கள் பயணத்தை சிரிப்பு, சுவாரஸ்யம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த மறக்க முடியாத அனுபவமாக மாற்றும். மேலும் பயணம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவங்களில் ஒன்று. புதிய இடங்களை காண்பது, வெவ்வேறு கலாச்சாரங்களை அனுபவிப்பது, அந்த நாட்டின் உணவு பழக்கவழக்கங்கள் மற்றும் கலைநுட்பங்களை ரசிப்பது மனதில் மகிழ்ச்சிகளையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. ஆனால் எல்லா ராசிகளும் சமமான பயண அனுபவத்தை ரசிப்பதில்லை. ஜோதிட ரீதியாக சில ராசிகள் இயற்கையாகவே சுற்றுலாவை விரும்பும் தன்மையுடன் பிறந்தவர்கள். அவர்களுடன் பயணம் சென்றால் அது எப்போதும் சிரிப்பு, சுவாரஸ்யம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். அந்த ராசியில் விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசி ஆழமான ஆர்வம் கொண்டவர்களாகவும் உணர்ச்சி மிகுந்தவர்களாகவும் பிறக்கின்றனர். ஜோதிட ரீதியாக அவர்கள் சிக்கல்கள் வந்தாலும் தீர்வை கண்டுபிடிக்கும் திறமை கொண்டவர்கள். அவர்களின் ஆர்வம், உற்சாகம் தாராளத்துடன் பயண அனுபவத்தை நினைவில் நிறைந்த மகிழ்ச்சியாக மாற்றும். சாதாரண இடங்களும் அவர்களுடன் போனால் மறக்க முடியாத நினைவுகளாக மாறும். ஜோதிட ரீதியாக மிதுனம், துலாம், மகரம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே சுற்றுலா ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் எப்போதும் புதிய இடங்களை கண்டு பார்ப்பதில் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பது மற்றும் சுற்றியிருப்போருக்கு சந்தோஷம் தருவதில் முனைப்புடன் இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தனித்துவமான குணாதிசயங்களையும் வாழ்க்கை முறையும் கொண்டவர்கள். எல்லோரும் எப்போதும் திறந்த மனதுடன் இருப்பதில்லை. சிலர் தங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பற்றி அதிகம் வெளிப்படுத்தாமல் அதை மறைப்பதில் மிகவும் திறமையானவர்களாக இருப்பார்கள். அவர்களின் தனி உரிமை மீதான விருப்பம், கட்டுப்பாடு அல்லது மர்மம் மீது ஈர்ப்பு ஆகியவை இதற்கு காரணமாக இருக்கலாம். அதேபோல் இங்கே ரகசியங்களை மிகவும் பாதுகாப்பவர்கள் என கருதப்படும் முக்கிய ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியம் என்று வந்தால் முதலிடத்தில் இருப்பவர்கள். செவ்வாயால் ஆளப்படும் இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சிகள் மற்றும் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு உள்ளது. அவர்கள் பிறருக்கு எதை பகிர்வது என்பதை கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். தங்கள் தனிப்பட்ட விஷயங்களை கடுமையாக மறைத்து வைப்பதோடு பிறரின் ரகசியங்களை அறியவும் வல்லவர்கள். அதேபோல் விருச்சிக ராசியினருக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்குள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11வது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் 2 மடங்காகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும். குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலம். எதிர்பார்த்த இடத்தில் புதிய கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியங்களில் எச்சரிக்கை வேண்டும். அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் உடையும். நண்பர்கள், நெருங்கிய உறவினருடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இரவு நேர பயணம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதற்றம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு எதிர்மறையாகவும் இருக்கின்றன. இந்த ஆண்டின் கிரகணம் முக்கியமாக மகாலய அமாவாசை மற்றும் சூரிய சனி பகவான் இணைப்பு ஒன்றாக நடைபெறும் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தியது. தொழில், செல்வம், வேலை மற்றும் திருமணத்தில் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பாதியிலேயே விட்டுப்போன விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். நேர்மறையான மாற்றங்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தோன்றும். தேவையற்ற கவலைகளிலிருந்து விடுபடலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். மேலும் அக்டோபர் மாதத்தில் உருவாகும் 3 ராஜ யோகங்களில் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு முன்னோடி இல்லாத வெற்றியை கொண்டு வரும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. ஏனென்றால் அக்டோபர் மாதங்களில் பல கிரகங்களின் சஞ்சாரம் நடைபெற உள்ளது. கிரகங்களின் ராஜாவான சூரியன், தெய்வீக அதிபதியான குரு மற்றும் வலிமைமிக்க செவ்வாய் என இந்த மாதங்களில் 3 முக்கிய ராஜயோகங்கள் ஒரே நேரத்தில் உருவாக்கப்படுகின்றன. இந்த மகா யோகங்கள் ஹம்சா, ருச்சகா மற்றும் ஆதித்ய மங்கள ராஜயோகம் ஆகும். இந்த யோகங்கள் அவற்றின் செல்வாக்கு வாழ்க்கையின் 3 முக்கியமான பகுதிகளாகும். தொழில், செல்வம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு முன்னோடி இல்லாத வெற்றியை கொண்டு வரும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. குறிப்பாக செவ்வாய் ஆட்சி செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் தைரியத்தையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். உங்கள் லக்னஸ்தானத்தில் ருச்சக ராஜயோகம் உருவாகுவது உங்கள் ஆளுமையை வலுப்படுத்தும். மேலும் இது சமூகத்தில் உங்கள் மரியாதைகளையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும். ஆராய்ச்சி மற்றும் மர்மமான விஷயங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமானது. காவல் அல்லது இராணுவ சேவைகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றியை காண்பார்கள். தன்னம்பிக்கை மற்றும் துணிச்சல் அதிகரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து திட்டங்களும் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதேபோல் இந்த மும்மூர்த்தி ராஜயோகத்தின் செல்வாக்கு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர உள்ளது.
அதிலும் முக்கியமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் தொடர்ந்து தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. கிரகங்களின் இந்த இயக்கங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் வழங்கும் சுக்கிரன் தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாதங்களில் கன்னி ராசியில் நுழையப் போகிறார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் அனைத்து ராசிகளிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் இதன் காரணமாக சில ராசிகளின் மகத்தான செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் பெறுவார்கள். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். அதில் விருச்சிக ராசி ஜாதகக்காரர்களுக்கு சுக்கிரனின் ராசி மாற்றம் எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்கள் அதிகளவு செல்வத்தை குவிக்க முடியும். மேலும் அவர்களின் முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் வெற்றிகளை தரும். சுக்கிரன் விருச்சிக ராசியின் வருமானம் மற்றும் லாப வீட்டிற்கு பெயர்ச்சி அடைய போகிறார். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையும் முயற்சியில் இப்போது மிகவும் வேகமாக இருப்பார்கள். செல்வாக்கு மிக்கவர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொள்வது அவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அதேபோல் அங்கீகாரமும் புகழும் தேடி வரப்போகிறது. சுக்கிரனின் பெயர்ச்சி உறவுகளில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் அவர்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். மேலும் திருமணமாகாதவர்கள் இப்போது அவர்களுக்கு பொருத்தமான துணைவியை கண்டறிய முடியும். கடின உழைப்பிற்கான பலன்கள் தேடி வரும். நீண்ட மாதங்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க முடியும். அவர்களின் தேர்வு முடிவுகள் அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.